நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஈசனுக்கு அண்ட சராசரங்களை கட்டிக்காக்கும் மகாதேவனுக்கு தேவாதி தேவர்கள் வாழ்த்து மழை பொழிய கணக்கில்லா பக்தர்கள் மெய்யுருக மோட்சம் தரும் மகா சிவராத்திரி ஓம் நம சிவாய சிறப்பு நேரலை நீங்கள் இதுவரை வேறெங்கும் கண்டிராத பதினெட்டு மணி நேர தொடர் கொண்டாட்டங்கள் உங்களுக்காக உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் மட்டுமே காலை பதினோரு மணி முதல் மறுநாள் அதிகாலை ஆறு மணி வரை மகாலில் சிவலோக அனுபவத்தை தரும் பிரம்மாண்ட சிவராத்திரி திருவிழா தீமைகளை சிதறடிக்கும் கைலாய பாக்கியம் சிந்துஜா வழங்கும் சிவபுராண ஹரிக்கதா பரமே வேண்டாம் அப்படின்னா கடவுளுக்கே ஆசையா இருக்கா ஏதாவது வருத்த குடுத்தே ஆகணும் அப்படின்னு தேனூரும் தேவாரம் கோல்டு தேவராஜ் மற்றும் குழுவினர் வழங்கும் சிவகானங்கள் சுந்தர் ராம தீட்சிதர் வழங்கும் சிவபக்தி சிரவன் வழங்கும் சிவபக்தி பாடல்கள் மெய்சிலில் கூட்டும் ருத்ரம் சாண்டி நடராஜனுக்கு ஸ்ரீகலா வழங்கும் நாட்டிய அர்ப்பணம் வாணி மகால் கைலாயமாக மாறவிருக்கிறது யர்கள சிவபக்தர்கள உங்கள் பிறவி பயனை அடைய உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள் ஈசனின் அருளை பெற நடைபெறும் இடம் மகால் ஜீனகர் சென்னை நடைபெறும் நாம் பிப்ரவரி இருபத்தி ஆறு நேரம் காலை பதினோரு மணி முதல் அனைவரும் வாரியில் அனுமதி இலவசம் இலவச டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அலுவலகம் எயிட்டீன்த் மெயின் ரோட் அண்ணா நகர் மற்றும் கவசம் கனெக்ட் அலுவலகம் சேத்துப்பட்டு சென்னை மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் சிக்ஸ் ஒன் த்ரீ ஃபைவ் டூ இரவு எட்டு மணி முதல் விடிய விடிய ஸ்ருங்கேரி மற்றும் ஈஷாவிலிருந்து சிவராத்திரி கொண்டாட்டங்களின் நேரடி ஒளிபரப்பு மகா சிவராத்திரி ஓம் நம உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் காணத்தவராதீர்கள்